அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுக்கு சில மெசேஜஸ் வந்திருந்தது. முகமது இர்ஷத் அப்படிங்கிறவர் 4-5 மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறார். என்னென்னா, இந்த தம்ஸ் அப் பண்ணுவோம் இல்லையா, அது போல் ஒரு 4 மெசேஜ், ஒரு லாஃபிங் சிம்பல் சிரிக்கிற மாதிரி, அப்புறம் 2 ஆடியோ கால், ஒரு வீடியோ கால் பண்ணியிருக்கிறாரு. நான் அவருக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு விஷயத்தை பற்றி யூடியூப்பில் பேசுகிறேன். எனக்கு தோன்றதை நான் பேசுகிறேன். என் மனசுக்கு சரின்னு படுறதை நான் பேசுகிறேன். நான் பேசுகிறத நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அது எல்லாரும் பார்க்கலாம். நீங்கள் வந்து கமெண்ட் வந்து அங்கே எழுதலாம், சரியா? வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்கே, பார்க்கல, அங்கே வந்து எழுதுங்க. ஃபேஸ்புக்கில் வந்து கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, அங்கே எழுதுங்க. அதை விட்டுட்டு ஃபேஸ்புக் மெசேஞ்சருக்கு வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறது தப்பு. புரியுதா நான் பேசுகிறது? இப்போ நான் உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்ப மாட்டேன். எனக்கு அது போல் அனுப்பக்கூடாது. எனக்கு இந்த மாதிரி அனுப்புறது பிடிக்காது. நான் பொதுவில் தான் யூடியூப் வீடியோ போடுறேன். நீங்கள் பொது இடத்துல தான் பதில் சொல்லணும். தனிப்பட்ட விதமாக வந்து பதில் சொல்லக்கூடாது. எனக்கு ஃபோன் பண்ணுறது, எனக்கு ஃபோன் பண்ணி 2 ஆடியோ கால், ஒரு வீடியோ கால். நீங்கள் யார் எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு? நீங்கள் எதுக்கு வீடியோ கால் பண்ணுறீங்க? இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் போன எலெக்ஷனில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். அந்த பாலியல் பலாத்கார விஷயங்கள், ஒரு முஸ்லீம் பொண்ணு பண்ணது, அதை பற்றிலாம் நான் பேசியிருக்கேன். நான் நாம் தமிழருக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், முஸ்லீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நான் பேசுகிற விஷயம் என் மனசுக்கு நேர்மையாக இருக்கிறத, சரியானதை தான் நான் பேசுகிறேன். நான் யாருக்கு சாதகமாகவும் பேசுறது இல்லை. எனக்கு என் மனசுக்கு எது இது சரி, இது இப்படி தான் பேசணும், இது பாவம், இது தப்பு, இதான் சரி, அதைத்தான் நான் வச்சு நான் பார்க்குறேன். எதுக்கு நீங்கள் கால் பண்ணுறீங்க? உங்களுக்கு எனக்கு பேசுறதுக்கு என்ன இருக்குது? எதுக்கு மெசேஞ்சரில் வந்து நீங்கள் கால் பண்ணி பேசணும்? எதுக்கு வீடியோ கால்? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் என் வீடியோவில் உண்மையை தான் நான் பேசுகிறேன். எந்த பொய், ஒரு சிலர் மாதிரி இந்த மதத்துக்காரங்களை ஏதாவது நம்ம டீக்ரேட் பண்ணி பேசுவோம் அப்படிலாம் நான் பேசுறது இல்லை. என்னோட அனுபவத்தில் என்ன நடந்துச்சோ அதை மட்டும்தான் நான் பேசுகிறேன். பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ட்ராமா விஷயத்தை பேசுனதில் என்ன தப்பு இருக்குது?
உலகத்தில் 1000 மதங்கள் இருக்கலாம், எல்லா மதத்தையும் சமமாக தான் பார்க்கணும். ஒரு 10 பிள்ளை ஒரு அம்மாவுக்கு இருக்குது, இல்லை ஒரு 5 பிள்ளை இருக்குது, 5ஐயும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். ஒன்றுக்கு பாசமும் ஒரு பிள்ளையை வெறுக்கவும் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து ராமனை வந்து கேலி பண்ணுறத வந்து நீங்கள் சந்தோஷமாக பார்க்குறீங்கன்னா அது உங்கள் மேலே தப்பு. நான் முகமது நபியை கேலி பண்ணி பேசியிருந்தாலும் இதைத்தான் நான் பேசுவேன். எந்த ஒரு மதத்தை பற்றியும் அவமரியாதை செய்கிற மாதிரி நீங்கள் பேசாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ராமனுக்கு அதைத்தான் சொல்லுவேன், அல்லாவுக்கு அதைத்தான் சொல்லுவேன், இயேசுவார் தான் அதைத்தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் அவங்கள மதிக்கிறாங்க. நான் ராமனை கும்பிட்ற ஆள் கிடையாது, நான் ராவணனையும் கும்பிட்ற ஆள் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? ஏன் அல்லாஹ் வந்து பன்றிக்கறி சாப்பிட்ற மாதிரி ஏன் உங்களால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியோட நோக்கம் என்ன? எந்த சாமியும் நீ குறை சொல்லாதன்றது தான். நீ போயிட்டு பண்ணு அப்படி சொன்னா அந்த மாதிரி மூட்டி விடுற வேலையில எனக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து லாஃப் சிரிக்கிற மாதிரி மெசேஜ் அனுப்புறது, நீங்கள் என்ன பார்த்து சிரிக்கிறது? உங்களுக்கு எனக்கு என்ன இருக்குது? நான் என்ன காமெடியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சிரிக்கிறதுக்கு? நான் கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாது. நான் என்னோட யூடியூப்ல எந்த வீடியோலையும் நான் எந்த மதத்தையும் வந்து வேணுமுன்னே போய் எதுவுமே பேசினது கிடையாது. உண்மையில நடந்ததை தான் நான் பேசியிருக்கேன். நான் யாரையும் வந்து டீக்ரேட் பண்ணி அவமானப்படுத்தணுங்கிற நோக்கம் எனக்கு கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் எனக்கு வீடியோ கால் பண்ணுறது எவ்வளோ பெரிய அநாகரிகமான விஷயம் தெரியுமா? நீங்கள் யார் எனக்கு வீடியோ கால் பண்ணுறதுக்கு? போங்க, உங்கள் வீட்டாளுங்களுக்கு வீடியோ கால் பண்ணுங்க. இனி ஒரு தடவை அது போல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அப்புறம் நிறைய பேச வேண்டியிருக்கும். சரி.